ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இப்போதைக்கு வந்து உலகக்கோப்பைக்கான ஃபீவர் வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குதுன்னு சொல்ல முடியும். என்னதான் வந்து எல்லா அணிகளும் வந்து தங்களுக்கு உண்டான வந்து லீக் போட்டிகளை விளையாட்டு வந்தாலும் எல்லாரோட ஏமும் வந்து 2019 உலகக்கோப்பை யார் வந்து வெல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மிக சிறப்பான ஒரு வாய்ப்பு இருக்குது 2019 உலகக்கோப்பை இந்தியன் அணி வாங்கிறதுக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து விஷயங்கள் என்ன வருதுனாக்கா, மகேந்திர சிங் தோனியை வந்து டிராப் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு வருது. இந்த நேரத்தில் வந்து இந்தியன் அணியோடைய முன்னாள் ஆல்ரவுண்டரான ராபின் சிங் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நீங்கள் டோனியெல்லாம் இல்லாமல் நீங்கள் போயிட்டீங்கன்னா உலகக்கோப்பைக்கு உள்ள கூட உங்களால் போக முடியாதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது மேபி வந்து குவார்டர் ஃபைனல் கூட உங்களால் ரீச் பண்ண முடியாதுன்ற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கான விளக்கம் அவர் என்ன கொடுத்துருக்காருனாக்கா, இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து விராட் கோலியை நம்பி தான் இந்தியன் அணி இருக்குன்னு சொல்கிறோம், கரெக்டான ஒரு விஷயம் தான். ஆனால் விராட் கோலி இல்லாமல் கூட ஏசியன் கப்பை நாங்கள் வின் பண்ணி காட்டணும்ன்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் இப்போ ரீசெண்ட் டைம்ல கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் கூட சில போட்டிகள் அவருக்கு வந்து அனுபவம் இல்லாததுனால ஒரு தவறு செஞ்சார்னா அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். ஆனால் மகேந்திர சிங் தோனி கிட்ட பல அனுபவங்கள் பொதிஞ்சிருக்கு. ஒரு கேப்டனாகவும் சரி, இது வரைக்கும் வந்து விக்கெட் கீப்பராகவும் சரி, ஒரு பேட்ஸ்மேன் பினிஷராகவும் அவர்கிட்ட இருக்கிற தரம் யார்கிட்டயுமே இல்லைன்ற மாதிரி அவர் அடிச்சு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக டிராப் அவுட் பண்ணுறது டோனிக்கு வந்து பெரிய விளைவை ஏற்படுத்திட போகிறது கிடையாது. அவர் சாதிக்க வேண்டிய பல விஷயங்களை வந்து இது வரைக்கும் சாதிச்சிருக்காரு. பட் அவரை டிராப் அவுட் பண்ணால் அது இந்தியன் அணிக்கு தான் மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்திடும். கண்டிப்பாக மகேந்திர சிங் தோனி 2019 வேர்ல்டு கப்பில் ஸ்கோடுக்குள்ளே இருக்கணும்ன்ற மாதிரி ராபின் சிங் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி வந்து 2019 வேர்ல்டு கப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.